ஒரு பண்ணையார் நினைப்பு வந்துடுது. வயலில் இருந்தோம் அப்படின்னா ஒரு பண்ணையார் நினைப்பு அப்படியே மெல்ல எட்டி பார்க்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய வயல், ஒரு அற்புதமான வயல். அங்கே அன்புக்குரிய அந்த உழவர் பெருங்குடி மக்கள் அவங்க எல்லாரும் வேலை செய்யணும். அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது அவர்களை ஆதரித்து, அவர்களை அன்பு செலுத்தி, அவரிடத்திலே நன்மைகளை சொல்லி, நல்ல பல விஷயங்களை பேசி பாராட்டணும். எண்ணங்கள் அப்படி மேம்பட்டு போகுது. பாருங்கள், இந்த கானக்குயில் எவ்வளோ அழகாக விதவிதமாக புதுவித ராகங்கள். இளையராஜா கூட இப்படியான ஒரு இசையை போட்டிருக்க மாட்டார். அப்படி இயற்கை போடக்கூடிய இசைக்கு இந்த உலகத்தில் இணையான ஒரு இசை இல்லவே இல்லை. அது நாத பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு அல்லவா? அதனால தான் அது என்ன தான் போட்டாலும் நமக்கு திருப்தி வராது. ஆக அற்புதமான இந்த இடம் சீர்காழி பக்கத்தில், சிதம்பரம் பக்கத்தில் ஒரு குறுங்கிராமம். இன்னும் அதே கிராமமாக தான் இருக்குது. கிராமம் கிராமமாக இருக்கிறதா அழகு. கிராமம் நகரமாக மாற வேண்டாம், நரகமாக மாறவே வேண்டாம். இருக்கக்கூடிய மனிதர்களும் இன்னும் அந்த இயல்புலேருந்து விலகாமல் இருக்கிறத பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. நாகரிகம் நசுக்க முடியாத இது போன்ற கிராமங்கள் தான் இந்த தேசத்தின் உயிர் நாடிகள். இந்த கிராமங்களே இந்த தேசத்தை தாங்கி பிடிக்கிறது. அற்புதம். கிராமங்களே நீங்கள் வாழ்க, உங்கள் கிராமியத்தனம் வாழ்க. இயற்கையே இரு கைகளால் உன்னை வணங்குகிறேன். இயற்கையே என் தாயே உன்னை நேசிக்கிறேன். இயற்கையே எத்தனை ஆயிரம் பாடல்களாலும் உன்னை பாடிவிட முடியாது. எத்தனை கோடிக்கணக்கான ராகங்களாலும் உன் அழகை மீட்டிவிட முடியாது. நீ விசித்திரமானவள், வீரியம் நிறைந்தவள், வினோதமானவள், வியப்படையச் செய்பவள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அநாதனமான அந்த ஈசனின் பெரும் கொடை நீ. வணங்குகிறேன் அன்னையே, என் நேசமே, என் சுவாசமே, என் தாயே, உன்னை வணங்குகிறேன். ரொட்டி நிச்சயம் நல்லதே வரும் முருகானந்தன். சிதம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொட்டிப்பாளையம் அப்படின்னு ஒரு கிராமம். நன்றி, வணக்கம்.